சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வரி சீரமைப்பு G S T two point O குறித்து குயிஸ் மூலமாக எளிமையான புரிதலுக்கும் சான்றிதழ் பெற்றுக்கொள்ளவும் உடனே லாகின் செய்யவும் people friendly G S T dot com.
திமுக கட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு, தனியார் ஏஜென்சி மேற்கொண்ட கருத்து கணிப்பு தகவல்கள் முதல்வர் ஸ்டாலினிடம் சமீபத்தில் வழங்கப்பட்டது. இதையடுத்தே கடந்த செப்டம்பரில் மண்டல பொறுப்பாளர்கள், தேர்தல் பிரிவு நிர்வாகிகளுடன் முதல்வர் சென்னையில் ஆலோசனை நடத்தினார். அப்போது இழுபறியாகவும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு சாதகமாகவும் உள்ள தொகுதிகளில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்பதை அழுத்திச் சொன்னார். ஆனாலும் கட்சியினரின் செயல்பாடுகளில் ஸ்டாலினுக்கு முழு திருப்தி ஏற்படவில்லை. இதனால் திமுக வீக்காக மற்றும் இழுபறியாக உள்ள சட்டசபை தொகுதிகளில் ஓட்டுச்சாவடி வாரியாக கள நிலவரத்தை சேகரித்து அனுப்பும்படி உளவுத்துறை போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் நிலவரம் குறித்து திமுக மூத்த நிர்வாகிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். திமுகவுக்கு சாதகமற்ற இழுபறியாக உள்ள தொகுதிகளில் உளவுத்துறை போலீசார் ஓட்டுச்சாவடி வாரியாக சென்றுள்ளனர். பாமக முகவர், பாமக குழுவினர், திமுக இன்னாள் முன்னாள் தலைவர், கவுன்சிலர்கள், கட்சி சாராத முக்கியஸ்தர் என ஐந்து பேரிடம் கருத்து கேட்கின்றனர். மகளிர் நலன் சார்ந்த திட்டங்கள், பிற அரசு திட்டங்களில் மக்களிடம் உள்ள வரவேற்பு, அரசின் திட்டங்கள் செயல்படுத்தாமல் உள்ளதா என தகவல் சேகரிக்கப்படுகிறது. கூடவே அதிமுக அல்லது பிற கட்சியினருக்கு ஓட்டுச்சாவடி சாதகமாக இருப்பின் ஜாதி, கட்சியின் பலம் அல்லது அதற்குரிய வேறு காரணங்கள் விசாரிக்கப்படுகிறது. திமுகவுக்கு சாதகமாக ஓட்டுகள் பெற என்ன செய்ய வேண்டும் என்பது போன்ற கேள்விகள் கேட்கப்படுகின்றன. இதன் அடிப்படையில் வீக் மற்றும் இழுபறி தொகுதிகளை கணக்கிட்டு தன்வசப்படுத்த திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கரூர் சம்பவத்தால் தவெக தலைவர் விஜய் கடும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளார். மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் கட்சி நடத்த முடியாத நிலை ஏற்படும் என்பதால் கூட்டணி குறித்து யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே விஜய்க்கு வலை வீசி வரும் அதிமுக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தவெகவை இழுக்க முயற்சித்து வருகிறது. பழனிசாமியின் பிரச்சார கூட்டங்களில் தவெக கொடியுடன் பலர் பங்கேற்பதும் அதை பார்த்து உற்சாகமடைந்த அவர் பிள்ளையார் சுழி போட்டு விட்டனர் என பேசியதும் தமிழக அரசியலில் பரபரப்பாகி வருகிறது. அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் அது மக்கள் மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தங்களுக்கு கடும் நெருக்கடியை கொடுக்கும் என திமுக நினைக்கிறது. இதன் வெளிப்பாடுதான் திடீர் கருத்து கணிப்பு சர்வே வரை நீள்கிறது என்கின்றனர் அரசியல் ஆர்வலர்கள்.